எல்லாம் கோயிலோட கட்டிடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கோபுரம்லாம் ரொம்ப பழமையான.
கட்டிட்டே வந்துட்டு சாமி.
கட்டிட்டு வந்தாச்சு.
சரி சாமி.
சரி சாப்பிடுங்க.
சரியப்பா. சரி சரி சரி, நல்லா இருக்கு சாமி.
சரி சரி வரட்டுங்களா?
சரிப்பா.
சரி.
சரிப்பா.
இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Erode லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் mangalakiri பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க அப்படியே பார்க்கலாம். அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. இங்கே அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மலை ஏற வேண்டியதான். நம்ம பார்த்தா என்ட்ரன்ஸில் அப்படியே தரிசனம் போட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறிக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்படியே நடந்து போயிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு பார்த்தீங்கன்னா 450 to 500க்குள்ளே இருக்கும் இந்த படிக்கட்டு. இங்குள்ள படிக்கட்டாகட்டும் இங்குள்ள மண்டபமாகட்டும் பார்த்தீங்கன்னா யாராவது வேண்டுதல் நிறைவேறினவங்க பார்த்தீங்கன்னா படிக்கட்டு மண்டபம்லாம் கட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உபயம் சொல்லி போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அமாவாசை சனிக்கிழமை வந்திருக்கோம். மற்ற நாள் வந்தீங்கன்னா இந்த கோயிலோட நட க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதாவது சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த டைம் வந்தால் மட்டும்தான் கோயில் ஒன்லி ஓப்பனில் இருக்கும். மற்ற நாள் வந்தோன்னா க்ளோஸில் இருக்கும். இதை பார்த்து தெரிஞ்சு வாங்க யாராக இருந்தாலும். நாங்கள் முன்னாடியே வந்தோம். வியாழக்கிழமை வந்தனால க்ளோஸில் இருந்தது. இன்றைக்கி சரி சனிக்கிழமை அமாவாசைன்னு சொல்லி வந்தோம். மொட்டையோட தான் நல்லா அழகாக இருக்கு. ஆ mangalakiri perumalmalai.
மங்களகர பெருமாளுக்கு பிய படம் எடுத்துட்டு போறியா? கொண்டா காசு கொண்டா.
காசுங்களா? அட எடுத்துட்டு வரலையே.
டீ குடிக்கணுமல்ல நான்.
எடுத்துட்டு வந்துடா சில்லறையால.
கொண்டா டேய்.
சரிங்க வரப்பாதா.
ஸ்டெப்பெல்லாம் ரொம்ப இதாக இருக்கிறதுனால ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க போல். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கற்களால் அடுக்கப்பட்டு இருக்குது. இது எதனாலன்னு தெரியல, தெரிஞ்சால் மறக்காமல் அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கற்கள் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த கற்கள் பார்த்தாவே இது எதனாலன்னு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேருந்து வியூ பார்க்கவே பயங்கரமாக இருக்குது, செம அழகாக இருக்குது. இங்கே தண்ணி போகிறத பார்த்தீங்கன்னா காவேரி ஏரி தண்ணி, பவானி சாகர் ஆற்று தண்ணியும் கலக்குது. இதில் பார்த்தீங்கன்னா காவேரி ஆறும் அது காவேரி ஆறும் அப்புறம் பார்த்தீங்கன்னா பவானி சாகர் ஆறும் சங்கமிக்க இடம் இந்த இடம் தாங்க. கோயில் அங்கே இருக்குது. இந்த வழியாக பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கோம். இங்கே வேண்டுதலுக்காகலாம் கட்டியிருக்காங்க. இதாங்க ரொம்ப பழமையான கோயில். உள்ளே நம்ம போய் பார்க்கலாம் என்னென்ன கோயில் இருக்குன்னு சொல்லி. மெயின் என்ட்ரன்ஸே இதுதாங்க, mangalakiri பெருமாள் கோயில். உள்ளே பார்த்தீங்கன்னா கோயில் ஃபுல்லாகவே பழமையான கோயில். உள்ள சிலைகள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே ஒரே கல்லால் செய்யப்பட்ட தீப கொடி கம்பம். இங்கே கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா அதிகமாக வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால் நம்ம வெளியே மட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி அப்படியே வீடியோ எடுப்போம். கோயில் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நாராயண பெருமாள் சாமி சிலை இருக்குது. இங்கே அப்படியே தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்ன சாமி இருக்குன்னு சொல்லி அப்படி அந்த சைடு போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கோயிலோட இது சிற்பங்கள் எல்லாம், கோயிலோட கட்டிடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கோபுரம்லாம் ரொம்ப பழமையான ஒரு 600 வருடங்கள் முன்னாடி கட்டின கோயில் இது பார்த்தீங்கன்னா.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம mangalakiri பெருமாளை போய் உள்ளே போய் தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கிளம்புறப்ப வீடியோ எடுக்க கண்டினியூ பண்ணுறேங்க. mangalakiri பெருமாள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு பூசாரி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் எத்தனை வருஷமாக இருக்குன்னு சொல்லி கேட்குறப்ப அவர் சொல்கிறப்ப பார்த்தீங்கன்னா 600-700 வருஷமாக இருக்கும். நாங்கள் அவங்களோட ஃபேமிலி தான், நாங்கள் தான் வந்து பூஜை பண்ணுறோம். அதாவது எங்கள் தலைமுறை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச 5 தலைக்கட்டு தெரியும் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் இருக்குன்னு நமக்கு தெரியாது அப்படின்னாரு. அப்படி பார்த்தா 700-800 வருஷம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப பழமையான கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம் வந்து சிறப்பான ஃபங்க்ஷனாக இருக்கும். அப்புறம் 4வது வாரம் வரைக்குமே பயங்கர சிறப்பான ஃபங்க்ஷனாக இருக்கும். அந்த டைம் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா தரிசனம் பண்ணிட்டு போகலாம். கருடன் வந்துருச்சுங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பெருமாள் மலையில் எப்பயுமே கருடன் சுற்றுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தாங்க இங்கேயும் சுற்றிட்டு இருக்கு. அங்கே தூரமாக தெரியுது பாருங்க, நாங்கள் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதுதான் தெரியுதுங்களா? ஊராட்சி கோட்டை மலை, வேதகிரி மலை. நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா வேதகிரி மலை பற்றி தாங்க இருக்கும். அது எப்போ இந்த வீக்குக்குள்ளே போயிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன் கண்டிப்பாக. அதை பற்றி ஒரு வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா bhavani இருக்குது. கொஞ்சம் ஒரு அங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் போனால் ஊராட்சிக்கோட்டை மலை, வேதகிரி shivan கோயில். அது பார்த்தீங்கன்னா காவேரி ஆறு தண்ணி. இந்த சைடு பார்த்தீங்கன்னா bhavani சேகர் ஆறு தண்ணி. ரெண்டு இணையிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த இடம் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தேவையான தண்ணி அப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க போல். நம்ம பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து மறுபடியும் இறங்கியாச்சு. போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி உக்காந்துருந்தாங்க. இந்தமாரி அமௌண்ட்டு கொடுக்க முடியாதனால ஃபுல்லாகவே ஜிபேவில் அமௌண்ட் இருக்குது, அதனால் வரப்போ கொடுக்குறோம், மலையிலேருந்து வரப்போ கொடுக்குறோன்னு சொன்னோம். அப்போ பார்த்தா அங்கே யாராவது ஜிபே கொடுத்துட்டு அமௌண்ட்டு ஜிபேவில் அமௌண்ட் அனுப்பிட்டு வாங்கலாம்னு சொன்னால் அது முடியல. அங்கேயும் யார்கிட்டையும் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக கீழே இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா பாட்டி இருந்தாங்க. பாட்டி நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையான்னு கேட்டோம். இல்லைப்பா நாங்கள் சரின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறோம். இட்லி வாங்கிட்டு வந்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு கொடுக்கலான்னு சொல்லி போயிட்டுருக்கோம்.
ஆனால் கோயிலுக்கெல்லாம் போகிறப்போ அமௌண்ட் கையில் வச்சுக்கணும், இப்போ தாங்க புரியுது. நெக்ஸ்ட்டு பார்த்தா இந்த தப்பு இனிமேல் பண்ணக்கூடாது. அதனால் இனி அமௌண்ட்டு கையில் எப்பயுமே எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான்.
மழையில் டயர்டில் பேச முடியலைங்க.
ஏன்னா மறுபடியும் ரிட்டர்ன் மறுபடியும் மலை ஏறுறப்போ ரொம்ப மூச்சு வாங்குது. வாங்க அப்படியே பார்க்கலாம். பாட்டி அங்கே உட்காந்துருக்காங்க. பாட்டி இருக்காங்க. ஆனால் கையில் காசை கொடுக்க முடியாத கொஞ்சம் இதாகிடுச்சு. சரிங்க.
வாங்க பாட்டி
கட்டிட்டே வந்துட்டே சாமி.
கட்டிட்டு வந்தாச்சு.
சரி சாமி, சரி அப்பா.
சரி சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க.
ஆ சரி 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 சரி.
சரி.
நல்லா இருங்க சாமி.
சரி வரட்டுங்களா?
ஆ சரிப்பா
சரி,
சரி
சரிப்பா. ஆ.
ஓகேங்க. பாட்டிக்கு பார்த்தோன்னா கொடுத்தாச்சு. பாட்டியை நீங்கள் சாப்பிடும், நம்ம அப்படியே போயிட்டே இருக்கலாம்.
எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. ஜிபேலாம் அமௌண்ட் இருந்துச்சு, அதனால தான் கடையில் போய் நீங்கள் சாப்பாடு கட்டிட்டு வந்து பாட்டிட்டு கொடுத்துட்டு போகிறேன். ஏன் இப்படி பேசுனீங்க யோசிச்சு பார்ப்பீங்க. ரொம்ப டயர்டுங்க ஸ்டெப் ஏறிடுறது.
அதாவது ரெண்டாவது டைம் ஏறுறதுனால கொஞ்சம் மூச்சு ரொம்ப வாங்குது. இப்போ மழை வர ஆரம்பிச்சிருச்சாட்டுக்குது. ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவில் கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
முடிஞ்சால் நீங்களும் வேறு கோயிலுக்கு எங்கேயாவது போனீங்கன்னா இதே மாதிரி பண்ணுங்க.
முடிஞ்ச அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது கொடுங்க, அது போதும். ஓகேங்க, பாய். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன்.